அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சிதேஸ்வரர் சாமியை பிடிக்குமா, இல்லை நம்போதிரியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட வில்லன் வெள்ளி கேரக்டர்ல கூடிய நம்மளோட காலன் மந்திரவாதி மற்றும் ஜமீன் ஆவுடைய பொண்ணு குடும்பத்தில் இருக்கிறவங்களை யாராச்சும் பிடிக்குமாட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நாளாக நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை காட்டல. இப்போ வந்து இந்த பிளாக் மேஜிக்கை பற்றி தான் போயிட்டு இருக்குது. நம்மளோட சித்தேஸ்வரர் சாமி ஒரு வழியா நம்மளோட கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. கனகதுர்கை அம்மன் கோயிலுக்கு வரும்போதே நம்மளோட துர்கா ஃபோன் பண்ணி, ஐயா வராதீங்க, அது உங்க சக்திக்கு மீறின சூனியமா இருக்கு, உங்களோட உயிருக்கே ஆபத்தா இருக்குன்னு சொல்லி நம்மளோட துர்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதையும் மீறி நான் கொடுத்த வாக்கு காப்பாற்றணும் துர்கா, நீ சொல்றதுக்காக நான் எச்சரிக்கையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு சித்தேஸ்வரர் சொல்லிட்டாரு. சரி ஐயா, நான் உங்களுக்காக வந்து சிவகவசத்தை நான் படிக்க ஆரம்பிக்கிறேன், பாராயணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட துர்கா சிவகவசத்தை பாராயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்மளோட சித்தேஸ்வரர் ஒரு யாகத்தை ஆரம்பிச்சு எப்படி அந்த சூரன் 7 சூரன்களோட சக்தியை வச்சு கட்டி போட்டாங்களா, ஒரு வேல்ல அம்மனோட சக்தியை கட்டினாங்களா, அந்த மாதிரி இவரும் கனகதுர்கை அம்மனோட வேலை கொண்டு வந்து வச்சு இவரும் ஒரு யாகத்தை வளர்த்து அந்த வேலை கொண்டு எங்க சூனியம் இருக்குன்றதை வந்து நம்மளோட சித்தேஸ்வரர் கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த இடத்துக்கு அந்த வேலை கொண்டு போய் வச்சதும் அவங்க சீடர்களை வச்சு தோண்டம் வச்சுட்டாங்க. கடைசியில வந்து அந்த வேலை வச்சு குத்தும் போது அந்த சூனியத்தை உடைக்கிறதுக்காக குத்துறதுக்காக முயற்சி பண்ணாரு. அப்ப அந்த சூனியத்துல இருந்து வந்த கரண்ட் ஷாக் மாதிரி வந்த எக்ஸ்ட்ரா பவர் வந்து இவரை தூக்கி இவருக்கு கொஞ்சம் உயிருக்கு போராடுற அளவுக்கு கொண்டு போயிடுச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு, அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, அப்படியே குத்துயிர் கொலவீரமா இருக்கிற நம்மளோட சித்தேஸ்வரர் துர்காவை பத்தி துர்கா துர்கான்ட்டு பேரை சொல்லும் போது துர்கா அவ்வளவு சீக்கிரத்துக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல வேகமா வந்து வீட்டுல இருந்து வேகமா கோயிலுக்கு வந்து நானா சாமியை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப துர்காவை பத்தி அசோக் மற்றும் ஜமீன் குடும்பத்துக்காரங்களுக்கு வந்து சித்தேஸ்வரர் மூலியமா சில உண்மைகள் தெரிய வரப்போகுது. அது என்னென்று அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. துர்கா எப்படி சித்தேஸ்வரர் இப்போ காப்பாற்ற போறாங்கன்னு தெரியலங்க. ஓகே.